கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். நாடாளுமன்ற நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நேற்று நடந்த ஒரு காட்சியை பார்த்து விழுந்து விழுந்து சிரித்திருப்பார்கள். நம்முடைய பிரதமர் மோடி நாடாளுமன்றத்திலிருந்து நைஸாக நழுவி ஓடக்கூடிய ஒரு காட்சி. பொதுவாக நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒழுங்காக பங்கெடுத்து கொள்ளாதவர் மோடி இல்லையா? பெரும்பாலான மக்கள் விஷயங்களை பேசக்கூடிய நாட்கள் எல்லாம் வராமல் டிமிக்கி கொடுக்கறது அவருடைய வேலை. ஏன்னா பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறது தெரியணும்னு கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இந்தியாவில் இருந்த பிரதமர்கள்லேயே இந்த அளவிற்கு ஒரு பிரதமரை கழுவி ஊற்றியவர் ஊற்றியது இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இப்போ நேற்று இது நடந்த சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி பேச ஆரம்பிக்கிறார். சரி, பேசுறதுல ஏதாவது மக்கள் பிரச்சனை, ஏதாவது மணிப்பூர் பிரச்சனை, இல்லை இப்போ இந்த நாக்பூரில் ஆர்எஸ்எஸ்காரன் வந்து கலவரம் உருவாக்கிட்டு இருக்க, இது தொடர்பாக ஏதாவது பேசுவார். குறிப்பாக வட இந்தியாவில் சட்ட ஒழுங்கு அவ்வளோ மோசமாக இருக்குது, பெண்கள் நிலைமை, அப்படி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது, எதை பற்றி ஏதாவது பேசுவார், சரி பண்ணுவேன் அப்படின்னு மாதிரி பேசுவார்னு பார்த்தா அதெல்லாம் இல்லை அவர் பேசுனது. அவர் என்ன பேசினார் தெரியுமா? அவர் பேசுனதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கும்பமேளாவை வெற்றியடைய செய்த பக்தர்கள் உட்பட அனைவருக்கும் நன்றி. கும்பமேளாவின் போது நாட்டின் பிரம்மாண்டத்தை ஒட்டுமொத்த உலகமும் கண்டு வியந்தது. இதுதான் அவர் வந்து பேசின உரையினுடைய சுருக்கம். சரி, இப்படி பேசிட்டு இருக்கும்போது உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எதிர்கட்சியை சார்ந்த எம்பிக்கள், அதுலேயும் மிக முக்கியமாக வந்து சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த எம்பிக்கள் எழும்பி நின்று என்ன கேட்டாங்கன்னா, கும்பமேளாவினுடைய பெருமை பேசுறது மட்டும் பத்தாது, கூட்ட நெரிசல்ல, கும்பமேளாவினுடைய கூட்ட நெரிசல்ல எத்தனை பேர் செத்து போனாங்க, அதே மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற பேர்ல ஒரு பெரிய திட்டத்தை இன்னைக்கு கொண்டு வரீங்க, அது குறித்து உங்களுடைய பதில் என்ன, மணிப்பூர் விவகாரம், இப்படி நாட்டில் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளை விவாதிக்கிறதற்கு மறுத்துட்டு, மக்கள் பிரச்சனைகளை விவாதிப்பதற்கு மறுத்துட்டு கும்பமேளாவை பார்த்து உலகமே இதாயிருச்சு அப்படின்னு சொல்றதுக்காகவா நீங்க இங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. கேட்டதும் இதற்கு பதில் சொல்ல முடியாத மோடி என்னன்னா, நைஸா அங்கிருந்து ஓடக்கூடிய காட்சி, நழுவி ஓடக்கூடிய காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப நான் ஒரு செய்தியை சொல்றேன். இப்போ கும்பமேளாவில் கூட்டம் கூடிச்சுது, அதனால உலகமே வியந்தது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? இப்போ யோகி சொல்றாரு, மோடி சொல்றாரு, அறுபது கோடி பேர், எழுபது கோடி பேர், நூற்றி முப்பது கோடி பேர், இப்படி வேணா சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, கூட்ட நெரிசல்ல சிக்கி, கும்பமேளா கூட்ட நெரிசல்ல சிக்கி எத்தனை இந்துக்கள் இறந்து போனார்கள்? டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் கூட்ட நெரிசல்ல சிக்கி எத்தனை பேர் இறந்து போனார்கள்? இதனுடைய கணக்குங்க, ஏன் இதுவரைக்கும் அந்த கணக்கை மூடி மறைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க.
அதாவது முப்பது கோடி பேர் கலந்துக்கிட்டான், அறுபது கோடி பேர் கலந்துக்கிட்டான், கும்பமேளாவில் நூறு கோடி பேர் கலந்துக்கிட்டான்னு வடை சுடுற இல்லையா, அதுக்கான கணக்கு உங்ககிட்ட இருக்கும்போது கூட்ட நெரிசல்ல செத்த இந்துக்களுடைய கணக்கு என்ன, அதை சொல்லு மோடி அப்படின்னு கேட்குறாங்க. மோடிக்கு பதில் இல்லை, நைஸாக நழுவி ஓடுறாரு. இன்னொரு மிக முக்கியமான செய்தி அங்கே நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் பெரிய காமெடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளில் எத்தனை சதவீதத்தை வந்து நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை ச ஆம் ஆத்மி கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய சஞ்சய் சிங் வந்து முன்வைக்கிறார். அவங்க உடனடியாக ரிஜுன்னு நினைக்கிறேன், அவர் பதில் சொல்கிறார். என்ன அப்படின்னா, நாங்கள் மொத்தமே அதாவது நூறு சதவீதம் நீங்கள் ஒரு ஒரு நூறு சதவீதத்தில் இருபத்தஞ்சு சதவீதம் தான் மக்கள் பிரச்சனைகளை பற்றி நாங்கள் கவனத்தில் எடுத்திருக்கிறோம், முடிச்சிருக்கிறோம். எழுபத்தஞ்சு சதவீதத்தை பற்றி நாங்கள் கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியாக அவர் பேசியிருக்கிறார். அதாவது நூற்றி அறுபத்தொன்பது மக்கள் நல மக்கள் பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள் விவாதிக்கப்பட்ட போது அதில் முப்பத்தி ஆறு பிரச்சனைகள் மட்டும்தான் முடிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் மொத்த விவாதங்களில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்களால் தீர்த்து வைக்கப்பட்டது. எழுபத்தைந்து சதவீதம் பிரச்சனைகள் அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் என்பது நேற்றைக்கு பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினரை சொல்லியிருக்கிறார். அப்ப மோடி எதற்கு ஆட்சியில் இருக்கணும்? இவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்த ஒரு பிரதமர் உலக வரலாற்றில் இருக்க முடியுமா? இந்தியாவில் விடுங்க, நம்ம நேரு, இந்திரா காந்தி அப்படின்னு ஒரு உலக வரலாற்றில் இவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்த பிரதமர் இருக்க முடியுமா? கருத்து சுதந்திரத்திற்கு ஆபத்து, பத்திரிகை சுதந்திரத்திற்கு ஆபத்து இல்லையா? இன்டர்நெட்டு தடை இல்லையா? மூன்று இந்தியர்களில் ஒருவர் வந்து மூணு வேளை உணவு சாப்பிட முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் இல்லையா? பட்டினி குறியீட்டில் இந்தியாவினுடைய நிலைமை என்ன? டாலருடைய மதிப்பு என்னவா இருக்கு? டாலருடைய இந்திய ரூபாயினுடைய மதிப்பு என்னவாகி கொண்டிருக்கிறது? வேலை இல்லாதவர்களுடைய எண்ணிக்கை, போதைப் பொருட்கள் புழங்குவது இல்லையா? இப்படி ஒரு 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 பெரிய பிரச்சனைகளை இந்திய நாடு சந்திச்சு வருது. இதை குறித்தெல்லாம் கவலையே இல்லை. கும்பமேளாவில் நடத்துனாங்களாம், கும்பமேளா பெருமையாக இருக்கான். கும்பமேளாவில் கலந்துக்கிட்ட வந்தவன் எல்லாம் இன்னைக்கு பயத்தில் இருக்கிறாங்க. என்ன பயம்? மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு வர அதில் குளிச்சா சொறி வரும், சிரங்கு வரும், பல்வேறு நோய்கள் வரும்னு சொல்லதில் எல்லாரும் பயந்து நடுங்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வேக்சின் போட்டதில் அந்த வேக்சின் கம்பெனிக்காரன் போட்டால் இதயம் சிக்கலாயிடும் அப்படி இப்படின்னு சொன்னதிலே பாதி பேர் இன்னைக்கு நைட்டு தூங்கும்போது நிம்மதியாக தூங்குறதில்ல. இப்போ கும்பமேளாவில் குளிச்சுட்டு வந்தால் அந்த தண்ணி சுத்தம் இல்லை, குடிக்கிறதுக்கும் சுத்தம் இல்லை, குளிக்கிறதுக்கும் சுத்தம் இல்லை. மொத்தத்திலேயே யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட் அதை நாசம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதில் குளித்தவனுக்கெல்லாம் ஏதாவது வியாதி வருங்கிற மாதிரி இன்னைக்கு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் குறித்து எந்த கவலையும் இல்லை. கும்பமேளாவில் வந்து இவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்களா? நாடே பற்றி எரி, நாக்பூர் பற்றி எரிகிறது, மணிப்பூர் பற்றி எரிகிறது இல்லையா? இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கும்போது அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. கும்பமேளாவில் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்களா? என்னையா நீங்கள்?
என்னய்யா நீங்கள்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.